ஜீயர் திருவடிகளே சரணம்.
தெரியாது. திருமண காப்பு தெரியுது.
ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலே சதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ரம்யஜாமாத்ரியோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்மசத்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி பிரணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. லீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுद्போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தே. ஸ்வோர்ச்சிஷ்டாயாம் சிருஜனிகலிதம் யாவலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளை சொல்லு சுடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல வல்வளையாய் நாடி நீர் வெங்கடவர்க்கென்ன விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த குரோதி வருஷத்திலே மார்கழி மாத திருப்பாவை மகோத்சவத்தை ஆண்டாள் நாச்சியாருக்கு குலதெய்வமான திருமாலிரும் சோலை அழகருடைய திருவடிவாரத்திலே ஆரம்பிக்கின்றோம். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம். பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் என்ற பெருமையாலே ஆண்டாள் நாச்சியார் ஆனந்தமடைகிறார். பெரும்பூதூர் மாமுனிகள் சுவாமி ராமானுஜர். பெரும்பூதூர் மாமுனியாகிய ராமானுஜருக்கு சகோதரியான ஆண்டாள் நாச்சியார். அதுபோல சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் என்பதாலே சுவாமி எம்பெருமானாருக்கு பெருமை. இப்படிப்பட்ட மகாச்சாரியரான சுவாமி ராமானுஜர் அவதரித்த இந்த நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியாருக்கு குலதெய்வமான திருமாலிரும் சோலை அழகர் சன்னதியிலே திருப்பாவை வைபவத்தை விண்ணப்பிக்கக்கூடிய பிராப்தம் அருளப் பெற்றுள்ளோம். இன்றைய தினம் அதிகாலை 3 மணிக்கு தாயார் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்யதேசத்திலே தாயாரை சேவித்து ஆனந்தம் அடைவதற்காக பக்த சிஷ்ய பரிஜன கோஷ்டிகளோடு பிரத்யட்ச எம்பெருமானாராய் உலகம் வாழ பிறந்த மகானாய் அவதரித்து உலகில் பல பாகங்களுக்கும் சென்று எல்லோருக்கும் எம்பெருமானாருடைய தரிசனத்தை காட்டிக் கொடுத்து அநேகமாயிரம் பக்தர்களை பெருமாளுக்கு பல்லாண்டு பாடும்படி பரம வைஷ்ணவர்களாக்கின ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரியரான ஸ்ரீ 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 ஸ்ரீமன் நாராயண ராமானுஜ சின்னஜீயர் சுவாமி திருவில்லிபுத்தூருக்கு எழுந்தருளி இந்த தனுர்மாச பிறப்பு சமயத்திலே ஆண்டாள் நாச்சியாரை தம் சிஷ்ய கோஷ்டிகளோடு மங்களாசாசனம் பண்ணி இன்றைய தினம் திருப்பாவை கைங்கரியத்தை, திருப்பாவை பிரவச்சன கைங்கரியத்தை மாதம் பூர்த்தியாக செய்வதற்காக ஆந்திர தேசத்திலே உள்ள பானக நரசிம்ம கஷேத்திரமாகிய மங்களகிரிக்கு எழுந்தருளினார். சுவாமியை நேற்று வரவேற்று அவரை அழைத்து சென்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியாரையும் பெரிய பெருமானையும் பெரியாழ்வாரையும் கோவிலனராகிய சுவாமி எம்பெருமானாரையும் சேவை பண்ணி வைத்து சுவாமி மணவாள மாமுனிகளுடைய சன்னதியிலே ஸ்ரீ ஸ்ரீ ஜீயர் சுவாமி தங்கியிருந்து இன்று காலை நித்திய திருவாராதன கைங்கரியங்களை முடித்து சுவாமி எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணினார். சுவாமியை பெங்களூருக்கு வழி அனுப்பிய பிறகு இந்த திருமாலிரும் சோழ கஷேத்திரத்திற்கு வரக்கூடிய பிராப்தம் அருளப்பெற்றோம். ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் என்பது எம்பெருமான் எப்பொழுது தானே தோன்றினானோ ஸ்ரீ ரங்கசாயியாக ரெங்கபதியாக ரெங்கநாதனாக திருப்பார்கடலே தானே எப்பொழுது ஆவிர்பவித்தானோ அப்பொழுதே ஆண்டாள் நாச்சியாருடைய அவதாரம் முடிவாயிற்று. காவேரி விரஜாசிரேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சபாசுதேவோ ரங்கேசகா பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதசிருங்கம் மகாத்புதம் ஸ்ரீ ரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா என்று காவிரி நதியே விரஜா நதியாக கொண்டு பிரணவாகார விமானத்தை தமக்கு தர்மாதி பீடமாகிய உயர்ந்த ஸ்தானமாக அமைத்துக் கொண்டு ஸ்ரீரங்கமே பூலோக வைகுண்டமாக திருவுள்ளம் பற்றி ரங்கசாயியான எம்பெருமான் பரவாசுதேவன் பள்ளி கொண்டிருக்கிறான். இந்த ரங்கநாதனுடைய ஆவிர்பாவம், இந்த ரங்கநாதனுடைய அவதாரம் என்பது ராமாவதாரத்திற்கு முன்பே ஏற்பட்டது. தசரத மகாராஜா இந்த பூமியை 60,000 வருஷம் ஆட்சி பண்ணினார் என்று ஆதிகாவியமான வால்மீகி ராமாயணம் தெரிவிக்கின்றது. சக்கரவர்த்தி திருமகன் பல ஆயிரம் வருஷங்கள் இந்த தேசத்தை ஆட்சி பண்ணினான் என்று நம்முடைய ஆதி காவியங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தசரதனுக்கு முன்பு இக்ஷ்வாகு மன்னன், அவனுக்கு முன்னோர்கள், இப்படி எத்தனை எத்தனையோ ராஜாக்களாலே ஆட்சி பண்ணப்பட்ட புண்ணிய தேசம், புண்ணிய பூமி இந்த பாரத தேசம். இப்படி கணக்கிட்டு பார்த்தால் பல லட்சம் வருஷங்களுக்கு முன்பே ஏற்பட்டது ராமாவதாரம். அந்த ராமாவதாரத்திற்கு முன்பு ஏற்பட்டது திருவிக்கிரமாவதாரம். அதற்கு முன்பு ஏற்பட்ட அவதாரம் திவ்யாவதாரம், நரசிம்மாவதாரம். அந்த நரசிம்ம அவதாரத்திற்கு முன்பே எம்பெருமான் எடுத்த அவதாரம் வராக அவதாரம். பாசி தூர்த்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசியிருப்பவர்கள் பேர்க்கவும் பேராவே என்று ஆண்டாள் நாச்சியார் வராக பெருமாளுடைய பெருமையை நாச்சியார் திருமொழியிலே பறை சாற்றுகிறார். ஹிரண்யாட்சனாலே கவர்ந்து செல்லப்பட்ட இந்த பூமி தேவியை எம்பெருமான் வராக ரூபம் எடுத்து அந்த ஹிரண்யாட்சன் இருக்கும் இடத்திற்கு சென்று அவனோடு யுத்தம் பண்ணி இந்த பூமியை உருண்டையாக்கி தன் மூக்கிலே ரட்சித்தார். நம்முடைய சாஸ்திரங்களிலே இந்த உலகத்தை ஸ்வேதவராக கல்பம் என்று சொல்லுவார்கள். ஸ்வேதம் என்றால் வெண்மை, வராகம் என்றால் பன்றி, கல்பம் என்றால் உண்டாக்கப்பட்டது. ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே என்று சங்கல்பத்திலே சொல்லுவார்கள். பகவான் வெண்மை நிறமான பன்றியாக அவதாரம் பண்ணி இந்த பூமி உருண்டையை கல்பித்தான். 352 கோடி வருஷங்களுக்கு முன்பு எம்பெருமான் வராக அவதாரம் பண்ணினான் என்று 352 கோடி வருஷங்களுக்கு முன்பே இந்த உலகம் உருண்டை என்று காட்டிக் கொடுத்தான் வராக பெருமான். அந்த வராக அவதாரத்திற்கு முன்பு ஏற்பட்டது ரங்கநாதனுடைய ஆவிர்பாவம். பரம பவித்திரமானது பரமபதம். அந்த நித்தியலோகமான ஸ்ரீவைகுந்தத்திலே எழுந்தருளி இருந்த பெருமாள் ஜெகத் சிருஷ்டி பண்ண வேண்டும் என்று ஆசை கொண்டான். ஜெகத் சிருஷ்டி பண்ணுவதற்காக ஒரு அலுவலகம் வேணுமே, தனக்கு நிர்வாக காரியாலயமாக ஒரு லோகத்தை சிருஷ்டி பண்ணி கொண்டார். அந்த லோகம்தான் க்ஷீராப்தி லோகம். ஸ்ரீவைகுந்தத்திலே இருந்தவரை இருக்கின்றவரை அவனுக்கு பரவாசுதேவன் என்று திருநாமம் திகழ்கிறது.
நித்தியலோகமாய், சத்தியலோகமாய், சாஸ்வதமான ஸ்தானமாய், பரம பவித்திரமாய் திகழக்கூடியது இந்த ஸ்ரீ வைகுந்தம். இந்த வைகுந்த லோகத்திற்கு பரம பவித்திர லோகம், பரமபத லோகம் என்று பெயர். இங்கே எம்பெருமான் பரவாசுதேவன் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கின்றான். அந்த பரவாசுதேவனான எம்பெருமான் பற்பல உலகங்களையும் கோடானு கோடி ஜீவாத்மாக்களையும் சிருஷ்டி பண்ண வேணும் என்று திருவுள்ளம் கொண்டு க்ஷீராப்திலோகம் என்பதான ஒரு காரியாலயத்தை, மற்றொரு லோகத்தை சிருஷ்டி பண்ணி தன்னுடைய அந்தரங்க கைங்கரியவரனாகிய ஆதிசேஷனை அழைத்து தனக்கு படுக்கையாக விரித்து அந்த சேஷனுடைய மடியிலே, அந்த சேஷ படுக்கையிலே, அந்த நாக பரியங்கத்திலே அவன் சேஷ சாயியாக சயனம் பண்ணி கொண்டான். சயனம் பண்ணிக்கொண்டு யோக நித்திரை செய்து அந்த யோக நித்திரையிலே எப்படிப்பட்ட உலகங்களை படைக்கலாம், எப்படிப்பட்ட ஜீவாத்மாக்களை படைக்கலாம்,
செருப்பு போட்டு செருப்பு செருப்பு.
எப்படிப்பட்ட ஜீவாத்மாக்களை படைக்கலாம், இவர்களுக்கு எப்படி எப்படி குணங்களை நாம் கொடுக்கலாம் என்று நியதி பண்ணி அப்படிப்பட்ட ஜீவ தத்துவத்தை ஒரு வியக்திக்கு உபதேசம் பண்ணி அந்த வியக்தியையும் படைத்து உபதேசம் பண்ணினான் என்பர். அந்த ஜீவாத்மாக்களை படைப்பதற்காக எம்பெருமான் தானே அந்த காரியத்தை மேற்கொள்ளாமல் பிரம்மதேவனை படைத்து பிரம்மாவிற்கு சிருஷ்டி தத்துவத்தை சொல்லிக் கொடுத்து அந்த பிரம்மா மூலமாக சகல ஜீவகோடிகளை படைத்தார். மன்னிய பல்பொறி சேர் ஆயிரவாய் வாழறவின் சென்னி மணிக்குடுமி தெய்வச் சுடர் நடுவுள் மன்னிய நாகத்து அணைமேல் ஓர் மாமலை போல் மின்னு மணிமகர குண்டலங்கள் வில்வீச புண்ணிய தாடகையின் பேரொளி சேர் ஆகாசம் மின்னும் விதானத்தின் கீழால் இரு சுடரை மன்னும் விளக்காக ஏற்றி மறிகடலும் பன்னுதிரை கவரி வீச என்று திருமங்கையாழ்வார் பெரிய திருமடலிலே ஜெகத்சிருஷ்டி தத்துவத்திற்காக பிரம்மனை படைத்த வைபவத்தை சொல்கிறார். தன்னாபி வலயத்து பேரொளி சேர் மன்னிய தாமரை மாமலர் பூத்து அம்மலர் மேல் முன்னம் திசைமுகனை தான் படைக்க மற்றவனும் முன்னம் படைத்தனன் நான்மறைகள் என்று பிரம்மாவிற்கு சிருஷ்டி தத்துவத்தை சொல்லிக் கொடுத்து அந்த பிரம்மா மூலமாக பெருமாள் அந்த சிருஷ்டி காரியத்தை செய்தான். தம்மால் படைக்கப்பட்ட ஜீவாத்மாக்களுக்கு தத்துவங்களை உபதேசம் பண்ணுவதற்காக எத்தனையோ ரிஷிகளை படைத்தான், முனிவர்களை படைத்தான். சில காலகட்டங்களிலே தானே அவதாரம் பண்ணியும் இந்த ஜீவாத்மாக்களுக்கு உய்வு உபாயத்தை சொல்லிக் கொடுத்தார். அதிலும் திருந்தாத ஜீவாத்மாக்களுக்கு எப்படியாவது இவர்களை கடைத்தேற்ற வேண்டுமே என்று சொல்லி அந்த ஜீவாத்மாக்களுக்கு ஒரு உபகாரம் பண்ணுவதற்காக பெருமாள் ஆழ்வார்களை படைத்தார். இந்த ஆழ்வார்கள் வேத வேதாந்த சாஸ்திரங்களை அழகிய தமிழிலே திவ்ய பிரபந்தங்களாக கொடுத்தார்கள். மானிட ஜாதியிலே பிறந்து வைத்தவர்களான ஆழ்வார்கள் எம்பெருமானுக்கு அந்தரங்க கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள். சங்கம், சக்கரம், கதை, கட்கம், சார்ங்கம் என்பதான 5 ஆயுதங்களும் ஆழ்வார்களாக அவதரித்தார்கள். கௌஸ்துபம், ஸ்ரீவத்சம் முதலான திவ்ய ஆபரணங்களும் ஆழ்வார்களாய் அவதரித்தன. சாட்சாத் பூமி தாயாரே ஆண்டாள் நாச்சியாராக அவதரித்தார். இப்படி எம்பெருமான் மிருகத்தை கொண்டு அதே ஜாதியைச் சேர்ந்த மற்றொரு மிருகத்தை பிடிப்பாரை போலே இந்த மானிட ஜாதியில் பிறந்து வைத்தவர்களான ஜீவாத்மாக்களை திருத்தி பணிகொள்வதற்காக ஆழ்வார்களை அவதாரம் செய்ய வைத்து அந்த ஆழ்வார்கள் திருவாக்கினாலே, அந்த ஆழ்வார்களின் திருவாக்கின் மூலமாக தன்னுடைய அனந்த கல்யாண குணங்களை திவ்ய பாசுரங்களாக பாடச் செய்து ஆழ்வார்களுக்கு அடுத்தபடியாக ஆச்சாரியர்களை படைத்து அந்த ஆச்சாரியர்கள் மூலமாக இந்த அருளிச்செயல் பாசுரங்களுக்கு மிக அருமையான பொருளை எடுத்துரைக்க சொல்லி அந்த ஆச்சாரிய வரிசையிலே சுவாமி எம்பெருமானாரை தனக்கு அந்தரங்க கைங்கரியபரனாகிய ஆதிசேஷனையே ராமானுஜராக அவதாரம் பண்ணும்படி பிரார்த்தித்து எம்பெருமானின் பிரார்த்தனைப்படி, என் ஆச்சாரியன் அல்லவா பிரார்த்திக்கத்தானே வேண்டும், எம்பெருமானின் பிரார்த்தனைப்படி ஆதிசேஷனை ராமானுஜராக அவதாரம் பண்ணினார். ஆதியிலே அரவரசை அழைத்து அரங்கர் அவனியிலே 200 ஆண்டு இரும்பிய சாட்சாத் ஆதிசேஷனை அழைத்து தமக்கு ஆச்சாரியனாக 200 வருஷங்கள் இந்த லோகத்திலே ஜீவித்திருக்க வேணும், இந்த ஜீவாத்மாக்களுக்கு நல்வழி காட்டியருள வேணும் என்று பெருமாள் பிரார்த்திக்க 120 வருஷங்கள் பூர்த்தியாக ராமானுஜராக எழுந்தருளிருந்து எஞ்சியுள்ள வருஷங்களுக்கு சுவாமி ராமானுஜரே அந்த ஆதிசேஷனின் அம்சபூதரான ஆதிசேஷனின் புனர் அவதாரமாகிய ராமானுஜரே மணவாள மாமுனிகளாய் திரு அவதாரம் பண்ணினார். அத்தோடு மட்டும் எம்பெருமான் நிற்கவில்லையா, அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டின் என்று சகல திவ்ய கஷேத்திரங்களிலும் எல்லா பக்தாத்மாக்களும் பிரார்த்திக்கும்படியாக ஒரு பாசுரத்தை, ஒரு மங்களாசாசனத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த மங்களாசாசனத்தின்படி எத்தனையோ மகான்களை அவதாரம் பண்ண வைத்து அந்த மகான்கள் மூலமாக இந்த ஸ்ரீ வைஷ்ணவ தர்ம சாம்ராஜ்யத்தை எம்பெருமான் ரட்சித்து வருகிறார். அப்படிப்பட்ட ஆழ்வார்கள் கோஷ்டியிலே அவதரித்தவள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியாருக்கு பிராட்டி கோஷ்டியிலேயும் இடம் உண்டு, ஆழ்வார்கள் கோஷ்டியிலேயும் இடம் உண்டு, பக்தர்கள் கோஷ்டியிலேயும் இடம் உண்டு. அப்படிப்பட்ட தாயார் அவதரித்த திவ்யக்ஷேத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூர். தாயாருக்கு பெரியாழ்வார் தன் திருத்தகப்பனாரான பெரியாழ்வார் 5 வயதிலே 5 வயது குழந்தையாக தானே தோன்றிய அயோனிஜையாக தானே தோன்றிய அந்த பெண் பிள்ளைக்கு கோதை என்று பெயரிட்டு அந்த குழந்தைக்கு கண்ணனம்பெருமானுடைய அனந்த கல்யாண வைபவங்களை சொல்லி சொல்லி கண்ணனம்பெருமானுடைய குழந்தை செல்வமாக எல்லோருக்கும் பிள்ளையாக எல்லார் வீட்டு பிள்ளையாக வளர்ந்த எம்பெருமானுடைய பெருமைகளை சொல்லி சொல்லி வளர்த்தாராம். அந்த குழந்தையான கோதையும் அப்பா கண்ணனம்பெருமான் அவதரித்த புண்ணிய பூமியாக புண்ணிய பூமியான மதுராவிற்கு அடியேனை அழைத்து செல்லுங்கள், அவன் மாடு மேய்த்த புண்ணிய பூமிக்கு அழைத்து செல்லுங்கள், அவன் விளையாடிய யமுனா நதி தீரத்திற்கு அழைத்து செல்லுங்கள், கோவர்த்தனகிரியாக பிடித்தார் குடையாக பிடித்தானே அந்த கோவர்த்தனகிரிக்கு அழைத்து செல்லுங்கள் என்று பிரார்த்திக்க விஷ்ணுசித்தரான பெரியாழ்வார் உத்தர பாரதத்திலே உள்ள மதுராபுரிக்கோ கோவர்த்தனகிரிக்கோ யமுனா நதி தீரத்திற்கோ அழைத்து செல்லாமல் அந்த குழந்தை கோதையை திருக்கோஷ்டியூருக்கு அழைத்து வந்து, அம்மா இதுதான் மதுராபுரி, அங்கே தெரிகிறதுதான் அதுதான் கோபுரம் என்று சொல்லி வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் வந்து பிறந்தனில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் கூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்று என்று பாசுரம் பாட பாட சாட்சாத் எம்பெருமான் தேவகி தாயாரின் திருவயிற்றிலே 10 மாசம் முடிந்து 12 மாசங்கள் கர்ப்பவாசம் பண்ணியது முதலாக தான் பிறந்தது முதலாக தான் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து அதே இறைவனை மற்றொருத்திக்கு மகனாக வளர்ந்து அவன் சிறு பிள்ளையாக வளர்ந்து பால்ய சேஷ்டிதங்கள் பண்ணி குருட்சேத்திரத்திலே தான் தலைவராக நின்று தர்ம யுத்தத்தை நடத்தி கொடுத்து துவாரகாபுரியின் தேசத்தை படைத்து துவாரகாதீசனாக ராஜ்யம் பண்ணி தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளின வைபவம் வரை கிருஷ்ணாவதாரத்தை இங்கேதான் பெருமாள் அவதரித்தார், இதுதான் கோகுலம் என்று காட்டிக் கொடுக்க எம்பெருமானும் ஆண்டாள் நாச்சியார் குழந்தை கோதைக்கும் பெரியாழ்வாருக்கும் கிருஷ்ணாவதார வைபவங்களை பூர்த்தியாக சேவை சாதிக்க இதுவே கோகுலம் ஆயிற்று, இதுவே வைகுந்தம் ஆயிற்று என்று சொல்லி எல்லோரும் கொண்டாடும்படி ஆனதாம். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியாரின் பெருமைகளையும் ஆண்டாள் நாச்சியார் திருவாக்கிலே அவதரித்த அந்த உபனிஷத் பாகமாகிய திருப்பாவை வைபவத்தையும் நாம் இந்த மார்கழி மாதத்திலே நாம் அனுபவிக்கலாம். இன்றைய பாசுரம் மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளார் நீராட போதுவீர் போதுவினோ நேரிடையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுங்கோடிவன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் படிந்து ஏலோரம்பாவா என்று இந்த இன்றைய பாசுரத்தை அனுசந்தித்து இன்றைய பாசுரத்தின் தொடர்ச்சியாக இந்த பாசுரத்தின் அநேக வைபவங்களை இன்று மாலை 7 மணி முதல் 8 மணி வரை அனுபவிக்கலாம் என்று பூர்த்தி பண்ணுகிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஐயா,
அவதாரி சார் வாங்க.
பாக்கியம்.
ஹலோ அடியேன் சுவாமி ஸ்ரீமதி.